ஏராளமான சத்துக்கள் அடங்கிய வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் பொழுது நம்ம சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நான் ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதோட இதழ்களை விரித்து எடுத்துடலாம். இப்போது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மேல் பகுதியில் மொட்டு மாதிரி இருக்குல்ல, அந்த மொட்டு நரம்பு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதோட ஒயிட் கலரில் பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாமே எடுத்துடலாம். எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், அதே மாதிரி ரொம்ப நேரம் ஆகும் எடுக்கிறதுக்கும். அதனாலேயே இதை நிறைய பேர் வாங்காமல் விட்டுடுவாங்க. அவ்வளோ சத்துக்கள் இந்த வாழைப்பூவில் அடங்கியிருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வடை செய்யலாம், கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம். நமக்கு என்ன வேணுமோ, நம்ம குழந்தைங்களுக்கு நமக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வாழைப்பூவில் நம்ம செஞ்சுக்கலாம். நான் வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இது போல் வச்சுட்டா கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் நமக்கு. அந்தந்த இதழில் இருக்கிறது அப்படி அப்படியே எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். வாழைப்பூவில் அடியில் நம்ம விரிய விரிய அடியில் அந்த மொட்டு மாதிரி வரும். இந்த மொட்டை நம்ம உரிக்க தேவையில்லை, அப்படியே நம்ம கட் பண்ணி சேர்க்கலாம். வாழைப்பூவில் அந்த காம்பு எடுக்கணும்னு சொல்கிறோம்ல, அதை எடுக்கலைன்னா கசப்பு தன்மையோடு இருக்கும். அதனால் கட்டாயம் அந்த காம்பு எடுத்துட்டு தான் சமைக்கணும். அப்படி எடுக்காமல் நம்ம செஞ்சோன்னா வயிறு வலி வரும், லூஸ் மோஷன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆரோக்கியமான சமையல் என்றைக்குமே ரொம்ப நல்லது.